ஜாக்டோ ஜியோ அமைப்பின் வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு புதுக்கோட்டையில் இன்று நடைபெற்றது. கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் புதிய ஓய்வூதிய முறையை ரத்து செய்து மீண்டும் பழைய ஓய்வூதிய முறையை அமல்படுத்த வேண்டும் என கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் அரசுக்கு அழுத்தம் தரும் வகையில் வரும் ஜனவரி மாதம் முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதற்கான ஆயத்த மாநாடு புதுக்கோட்டையில் உள்ள டி என் ஆர் ஓ ஏ கட்டிடத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியும் போராட்டங்களை நடத்தியும் அரசு கண்டுகொள்ளவில்லை எனவும், எனவே தங்களுடைய போராட்டத்தை வேகப்படுத்தும் நிகழ்வாக ஜனவரி மாதம் காலவரையற்ற போராட்டத்தை நடத்துவது என செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜனவரி ஆறாம் தேதி முதல் நடைபெறுகின்ற தொடர் வேலை நிறுத்த போராட்டத்திற்கான ஆயத்த மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதுக்கோட்டையில் வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளான வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டை, குறிப்பாக இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டினை களைய வேண்டும். இன்றைக்கு பல்வேறு லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் உடனடியாக நிரப்ப வேண்டும். காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தொகுப்பூதியத்திலே சிறப்பு காலமுறை ஊதியத்திலே பணியாற்றக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், ஊர்ப்புற நூலகர்களுக்கெல்லாம் முறையான நியமனத்தினை உடனடியாக அளிக்க வேண்டும். அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்டு வந்த ஊக்க ஊதிய தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள்.